வணக்கம். மனைவியோ இல்ல கணவனோ வேறு ஒருத்தரோட தொடர்புல இருக்காங்க அப்படின்றத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. இங்க நான் சொன்னோனையுமே நீங்களும் டாபிக்கை பார்த்தோன்னையுமே நீங்களாம் ஆர்வமா இருக்கிறது தெரியுது. ஒரு நோட் எடுத்துக்கோங்க, பென் எடுத்துக்கோங்க. முக்கியமா நான் பாயிண்ட் பாயிண்டா சொல்லும் பொழுது நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், எதனா ஒரு சிசிடிவி கேமரா வீட்டுல நீங்க ஃபிக்ஸ் பண்ணலாம். அதாவது உங்க துணையை நீங்க பிரிஞ்சு இருக்கும் பொழுது அவங்கள நீங்க கண்காணிக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மூலமா தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எதனா ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிலாம் நிறைய இருக்காங்க. அவங்கள விட்டு நீங்க ஃபாலோ பண்ண வைக்கலாம். உங்களுடைய துணையை ஃபாலோ பண்ண வச்சு ஒரு 2-3 நாட்களுக்கு ஃபாலோ பண்ணி அவங்க என்ன ஏதுன்றதெல்லாம் அக்குவேரா அணிவேரா உங்களுக்கு ஒரு டீடைல் ரிப்போர்ட்டாவே கொடுத்துருவாங்க. சரியா? சோ இந்த ரெண்டு விஷயத்திலையுமே உங்க துணைய நீங்க கண்டுபிடிக்க முயற்சி பண்ணி எதுவுமே உங்களுக்கு துப்பு தொடங்கலைன்னா என்ன பண்ண போறீங்க? அதே சமயம் ஏதோ ஒரு துப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அவங்க ஏதோ ஒரு உறவுல இருக்காங்க அப்படின்னா அடுத்த முடிவு அதை வச்சுக்கிட்டு நீங்க டிவோர்ஸ் அப்ளை பண்றதுக்கோ எதுக்காவது பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. எதுனாலுமே கஷ்டம் என்னவோ உங்களை தான் சாரப்போகுது. அந்த தவறு நடந்தது என்னவோ உங்களை சார்ந்துதான் நடந்திருக்க போகுது. நீங்க டிவோர்ஸ் பண்ணிட்டாலும் உங்க சைட்ல நீங்க இன்னொரு பெண்ணையோ இன்னொரு ஆணையோ நீங்க திருமணம் செய்யும் பொழுது, இரு பாலருக்குமே நான் இங்க பேசிட்டு இருக்கேன். சோ இன்னொரு பெண்ணையோ ஆணையோ நீங்க திருமணம் செய்யும் போது இதே தவறு நடக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் நீங்க வச்சிருக்கீங்க? அதே போல உங்களுக்கு உங்க துணை மேல சந்தேகிக்க தோணுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்களுமே அந்த தவற பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்களும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுனாலதான் உங்க துணையும் அதே தவறு பண்ணுவாங்களோ அப்படின்னு உங்க மனசுல தோணுதுன்னு அர்த்தம். சரி, கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்த நாளே டிவோர்ஸ் அப்ளை பண்ணி அவங்கள என்ன ஏதுன்னு கிழிச்சு தள்ளுறீங்க. டிவோர்ஸும் கிடைச்சிருச்சு. டிவோர்ஸ் கிடைச்ச மறுநாள்ல இருந்து என்ன பண்ண போறீங்க? இன்னொரு மேரேஜை தேடி அலைய போறீங்களா? ஆனா எந்த வாய்ப்புமே உங்க துணைக்கு கொடுக்கல. அதாவது மன்னிப்புன்ற ஒரு வாய்ப்பும் கொடுக்கல. உட்காந்து ஏன் நடந்ததுன்னு பேசல. உங்க மேல ஏதாவது தவறு இருக்கான்றதையும் நீங்க யோசிக்கல. டிவோர்ஸ் வாங்கிட்டீங்க, what is next? இன்னொரு துணையை தேடி போறீங்க, இன்னொரு துணையை கல்யாணம் பண்றீங்க. அந்த துணையோடையும் உங்க வாழ்க்கை நடக்கும் பொழுது அந்த துணையை நீங்க சரியா கவனிக்கல, அவங்களுக்கு அன்பா நடத்தல, அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணல, ரியாக்ட் பண்ணல, ஏதோ ஒரு வாழ்க்கைன்னு கடமைக்கு வாழ்றீங்க அப்படின்னா உங்க சைடு நிறைய தவறு இருக்கு அப்படின்னா அதே துணையும் அதே தவற திரும்பியும் தேடி போறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ கிடைச்ச திருமணம் வாழவே முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு துணை அப்படின்னா நீங்க டிவோர்ஸ்ன்னு போறதுக்கான காரணம் இருக்கு, அர்த்தம் இருக்கு. அப்போ தவறுகள் உங்க மேலையும் இருக்குன்னு உங்களுக்கு தோணுதான்னு முதல்ல யோசிங்க. அப்போ உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்ற பட்சத்துல நீங்க அதே தவற பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கொஞ்சம் யோசிங்க. அதுக்கப்புறம் தான் துணைய போய் கண்டுபிடிக்கலாமா, அவங்க என்ன பண்றாங்க, சேட்டிங்ல ஏதாவது பண்றாங்களா, யார்கிட்டயாவது பேசுறாங்களா, இப்படின்லாம் கண்டுபிடிச்சு உங்க மனசை நீங்களும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அதை தினம் தினம் நினைச்சு நினைச்சு நீங்களும் உருகிக்கிட்டு உங்களோட துணையும் அதை பத்தி கேட்டு கேட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு, முக்காவாசி வீட்டுல என்னன்னா சந்தேகம் மட்டுமே தான் பிரச்சனையா இருக்கு. உண்மையிலேயே நீங்க ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியோ இல்ல வந்து லைக் சிசிடிவி கேமராவோ வச்சு நிறைய இடங்கள்ல கிடைக்காம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படியே கிடைச்சாலும் அது யாருக்கு கேவலம், யாருக்கு மன கஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் அதிகப்படியான மன கஷ்டம். சோ பிரச்சனைக்கான வேர் எங்க ஆரம்பிக்குது, அந்த பிரச்சனைய, அந்த தவறு நடந்ததை எப்படி சரி பண்ணி அந்த வாழ்க்கைய சரிப்படுத்திக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கலாம். இருந்தும் உங்களோட துணை, உங்க மனைவியாவோ உங்க கணவனாவோ யாரா இருந்தாலும் நீங்க சிசிடிவி கேமராவே வச்சும் எது பண்ணியுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒருத்தர்கிட்ட அவங்க நெருக்கம் வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வச்சுப்பாங்க. சோ அப்போ நம்மளோட துணை நம்ம விட்டு போகாத அளவுக்கு ஒரு பந்தத்தோடையும் பாசத்தோடையும் அன்பாலையும் தான் அவங்களை கட்டி போட முடியுமே ஒழிஞ்சு, அதை தாண்டி அவங்களுடைய உடல் புரிதலையும் உங்களுடைய உடல் புரிதலையும் புரிந்து வச்சிருந்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தப்பிக்க முடியுமே ஒழிஞ்சு, நீங்க கண்டுபிடிக்கிறதுனால அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க சொந்தக்காரவங்கள்ட்ட அசிங்கப்படுத்தி லைக் அவங்கள விட்டு வாழ்க்கையே விட்டு பிரியறதுனால ஒரு அர்த்தமும் ஆக போறதில்ல, உங்களுக்கும் சரி உங்களுடைய துணைக்கும் சரி. சோ இதே மாதிரியான சம்பவங்கள் உங்க துணை மேல சந்தேகம் ஏற்படும் பொழுது அதுக்கான வழிகள் என்ன அப்படின்றத நேர்மையா கொஞ்சம் உட்கார்ந்து பேசி பொறுமையோட உங்க துணையை ஹேண்டில் பண்ணி உங்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனைய சுவாசமா முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. ஆனா அத ஊர் சிரிக்க பண்ணுனீங்க அப்படின்னா அந்த வலி இருக்கு இல்லையா, மனதுல ஏற்படக்கூடிய அந்த வலி, அது உங்களுக்கும் சொந்தமானது, உங்களுடைய துணைக்கும் சொந்தமானது. சோ அந்த வலி காலத்துக்கும் அழியாது, குடும்பம் வீணா போயிடும். அதுக்கப்புறம் என்னதான் எடுத்து ஒட்ட வச்சாலும் கண்ணாடி உடைஞ்ச மாதிரி தான், ஒட்ட வைக்க முடியாது. சரியா? சோ இதே மாதிரியான பதட்டமான சூழ்நிலைகள் குடும்பத்துல நடக்கும் பொழுது கண்டிப்பா கொஞ்சம் நிதானமான முடிவுகளும் அவசியம் தேவை. நன்றி.